அச்சுறுத்தும் சிறுத்தை தீவிர தேடுதல் வேட்டையில் வனத்துறையினர். சேலம் மாவட்டம் மேட்டூர், பாலமலை, எடப்பாடி, காடையாம்பட்டி பகுதியில் உள்ள சேர்வராயன் மலைத்தொடரை ஒட்டிய பகுதியில் கடந்த 6 மாதத்திற்கு மேலாக ஒரு சிறுத்தை நடமாட்டம் இருந்து வருகிறது. இந்த சிறுத்தை கடந்த 3 மாதமாக மலைப்பகுதியை ஒட்டியுள்ள கிராமங்களுக்குள் புகுந்து ஆடுகள், மாடுகள், நாய், கோழிகளை வேட்டையாடுகிறது. குறிப்பாக கடந்த 18 நாட்களாக மேட்டூர் பாலமலையை ஒட்டியிருக்கும் கொளத்தூர், குரும்பனூர், வெள்ளக்கரடூர், புதுவேலமங்கலம், கருங்கரடு உள்ளிட்ட பகுதிகளில் பதுங்கியிருந்து இரவு நேரத்தில் கிராமங்களுக்குள் புகுந்து வேட்டையாடுகிறது. மேட்டூர், கொளத்தூர், எடப்பாடி, காடையாம்பட்டி, டேனிஷ்பேட்டை ஆகிய பகுதிகளில் இதுவரை 15க்கும் மேற்பட்ட ஆடு மாடுகளையும் 10 கோழிகளையும் 5 நாய்களையும் அந்த சிறுத்தை வேட்டையாடியுள்ளது. இந்த பகுதியில் மாவட்ட வனத்துறை அதிகாரிகள் முகாமிட்டு சிறுத்தையை கண்காணித்து பிடிக்க பல்வேறு நடவடிக்கையை எடுத்துள்ளனர். தற்பொழுது கொளத்தூர், வெள்ளக்கரட்டூர், கருங்கரடு பகுதிகளில் 4 கூண்டுகள் மற்றும் 15க்கும் மேற்பட்ட இடங்களில் சிசிடிவி கேமராக்களை காட்டிற்குள் வைத்து கண்காணித்து வருகின்றனர். தருமபுரி மற்றும் ஈரோடு சத்தியமங்கலத்தில் இருந்து சிறப்பு வனக்குழுவினர் வந்து சிறுத்தையை பிடிக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர். ஆனால் அந்த சிறுத்தை கூண்டில் சிக்காமல் உள்ளது. இந்த நிலையில் மேட்டூர் பகுதியில் தற்பொழுது மக்களை அச்சுறுத்தி வரும் சிறுத்தை உள்பட சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி வனப்பகுதியில் 10 சிறுத்தைகள் சுற்றி வருவதாகவும் இவை வனத்தை ஒட்டிய கிராமங்களுக்குள் புகுந்து ஆடு மாடுகளை வேட்டையாடுவதாகவும் மக்கள் புகார் தெரிவித்துள்ளனர். இந்த சிறுத்தைகளுக்கும் கடந்த ஓராண்டிற்கு முன்பு மேட்டூர் அடுத்துள்ள பாலமலையில் தமிழக கர்நாடக வன எல்லைப் பகுதியில் கர்நாடக வனத்துறை அதிகாரிகளால் விடப்பட்டவை என்றும் மேட்டூர் பகுதி மலை கிராம மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். மேட்டூர் பாலமலை பகுதியில் பாலாறு வழியாக கர்நாடகா வனத்திற்குள் வேட்டையாடுகிறார்கள். ஊடுருவி சந்தன மரங்களை வெட்டுவது, யானையை வேட்டையாடி தந்தம் கடத்துவது போன்ற குற்ற செயல்களில் ஈடுபடுகின்றனர். வேட்டைக்காரர்கள் ஊடுருவலை தடுக்க கர்நாடக வனத்துறையினர் மாநில எல்லையில் 10 சிறுத்தை குட்டிகளை கொண்டு வந்து விட்டு விடுவார்கள் என்பதும், அந்த குட்டிகள் பெரிதாகி தற்பொழுது தமிழக வனத்தில் உலா வருவதோடு அவ்வப்பொழுது ஊருக்குள் புகுந்து மக்களை அச்சுறுத்தி வருகிறது என புகார் மக்கள் தெரிவித்துள்ளனர். இதற்கு காரணம் முன்பு பாலமலை மற்றும் சேர்வராயன் மலைத்தொடரில் சிறுத்தைகள் இல்லை. இங்கு யானை, காட்டெருமை, காட்டு மாடு, கரடி உள்ளிட்ட வனவிலங்குகள் தான் அதிக அளவில் உள்ளன. தற்பொழுது சிறுத்தை நடமாட்டம் இருப்பதால் ஒருவேளை மக்கள் கூறும் குற்றச்சாட்டுப்படி கர்நாடக வனத்துறையினர் 10 சிறுத்தை குட்டிகளை கொண்டு வந்து தமிழக வனப்பகுதியில் விட்டிருக்கலாம் என்ற சந்தேகம் எழுந்துள்ளது.
கர்நாடகா வனத்துறை மீதான இக்குற்றச்சாட்டு தொடர்பாக தமிழக வனத்துறை அதிகாரிகள் விசாரித்து வருகின்றனர். மேட்டூர் பகுதியில் தற்பொழுது பதுங்கியிருக்கும் சிறுத்தையை பிடிக்கும் பணியில் ஈடுபட்டுள்ள மாவட்ட வன அலுவலர் காஷ்யப் ஷாஷிங் ரவி தலைமையிலான அதிகாரிகள் இப்புகார் பற்றி தனியாக விசாரிக்கின்றனர். ஆனால், கர்நாடக வனத்துறையினர் சிறுத்தை குட்டைகளை கொண்டு வந்து விட்டார்கள் என்பதற்காக எந்தவித ஆதாரங்களும் இல்லை. சிறுத்தையை பொறுத்தவரை அது ஒரு நாளைக்கு 50 கிலோமீட்டர் தூரம் வரை பயணிக்கும். அதனால் ஆகவே பாலமலையின் மறுபக்கத்தில் கர்நாடக பகுதியில் இருந்து வந்திருக்க வாய்ப்பிருக்கிறது. அதனால் மக்கள் தெரிவித்துள்ள புகாரின்படி இது குறித்து தீவிர கள விசாரணையில் அதிகாரிகள் ஈடுபட்டுள்ளனர். இந்நிலையில் நேற்று இரவு சேலம் மாவட்டம் மேட்டூர் அடுத்துள்ள தின்னம்பட்டி பகுதியில் சிறுத்தை நடமாட்டம் தொடர்பாக வனத்துறையினருக்கு மேற்கொண்டுள்ள நடவடிக்கைகள் குறித்து வெள்ளக்கரட்டூர், புதுவேலமங்கலம் கிராமங்களில் மாவட்ட ஆட்சியர் பிருந்தாதேவி திடீர் ஆய்வு செய்தார். மேலும் சிறுத்தை நடமாட்டம் குறித்து சிறுத்தையை பிடிக்கும் எடுக்கப்பட்டு வரும் நடவடிக்கைகள் குறித்தும் வனத்துறை அதிகாரிகளிடம் கேட்டறிந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.